இவ்வளவு ஹெல்த்தியான ஃபுட்டை இவ்வளவு நாள் என்னோட வீட்டில் உள்ளவங்களுக்கு செஞ்சு கொடுக்கலையே அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. பன்னீர் கொண்டக்கடலை வச்சு வெஜ் இறால் ஃப்ரை எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப சுலபமான முறையில் வெறும் 10 நிமிஷத்தில் ஹெல்த்தியான இந்த உணவு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. Welcome to salha's kitchen. இப்போ நான் செய்கிறதுக்காக ஒரு நாள் முன்னாடியே நல்லா வந்து கொண்டக்கடலையை 8 மணி நேரம் ஊற வச்சதுக்கு அப்புறமா அப்படியே தண்ணியை வடிச்சிட்டு ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சு நல்லா முளைக்கட்டி வந்துருச்சு. நீங்கள் முளைக்கட்டி வந்தால் தான் செய்யணுமான்னு இல்லை, நார்மலாக கூட ஊறினதுக்கு அப்புறமா நீங்கள் செஞ்சிடலாம். அதை வந்து ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கிட்டேன். இப்போ வந்து ஒரு 150 கிராம் அளவுக்கு பன்னீர் எடுத்திருக்கேன். என்னோடய பசங்களுக்கு சுத்தமாக பன்னீர் பிடிக்காது. ஸோ அதனால் நான் இந்த மாதிரி செஞ்சு கொடுப்பேன். அவங்க ரொம்பவே விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. பன்னீர் இதில் சேர்த்துருக்கான்னு கூட அவங்களுக்கு தெரியாது. இப்போ இதையும் மிக்சி ஜாருக்கு சேர்த்துட்டு கரம் மசாலா, மிளகாய்த்தூள், இது கூடவே கடலை மாவு 1 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. தண்ணி வந்து அதிகமாக ஊற்றிட வேண்டாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போது இந்த அளவுக்கு நம்ம நைஸாக அரைச்சிட்டு வந்தாச்சு. இதை ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போது இதில் வந்து ரொம்பவே கொஞ்சம் தண்ணியாக இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால் இன்னும் 1 டேபிள் ஸ்பூன் வரைக்கும் நம்ம அரிசி மாவு, கடலை மாவு சேர்த்துக்கலாம். மொத்தமாக நான் 2 டேபிள் ஸ்பூன் வரைக்கும் கடலை மாவு சேர்த்துருக்கேன். ஒரு 6 டேபிள் ஸ்பூன் வரைக்கும் அரிசி மாவு சேர்த்துருக்கேன். அதாவது திக்னஸுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் அரிசி மாவு, கடலை மாவு சேர்த்து இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு இருக்கணும். கையை வந்து இந்த மாதிரி ஒட்டாமல் வரணும். இப்போது சரியான பக்குவமாக இருக்குது. இப்போ இதை வந்து குட்டி குட்டி பால்ஸாக நீங்கள் சீடை ஷேப்பில் கூட செஞ்சு கொடுக்கலாம். நான் இன்றைக்கி இறால் மாதிரி செஞ்சு எடுத்துக்கிறேன். கொஞ்சமாக மாவு எடுத்து இந்த மாதிரி உருட்டி எடுத்துக்கோங்க. கத்தியை வச்சு இந்த மாதிரி கோடு போடுறதால வேகிறதுக்கு ரொம்பவே சுலபமாக இருக்கும். அதே நேரத்தில் இதை அப்படியே சுற்றி விட்டுருங்க. இப்போ பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி தெரியுது? ஒரு இறால் மாதிரியே இருக்குல்ல? ஆமாம், டேஸ்ட்டு வந்து ரொம்பவே அருமையாக இருக்கும். பன்னீர் கடலை தான் சேர்த்துருக்கோம். அதனால் இதே போல் மிச்சம் இருக்கக்கூடிய எல்லாத்தையுமே நான் செஞ்சு எடுத்துக்கிறேன் இறால் மாதிரி. இப்படி வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வேறு மாதிரி கூட செஞ்சு எடுத்துக்கலாம். சும்மா நீட் நீட்டாக கூட செஞ்சு எடுத்து குழந்தைங்களுக்கு பொரிச்சிட்டு கொடுத்தீங்கன்னா ஸ்நாக்ஸாக சாப்பிட்டுக்குவாங்க. இப்போ இதே போல் நான் எல்லாத்தையுமே செஞ்சு எடுத்துக்கிறேன். இதை வந்து நம்ம செஞ்சுட்டு இப்போ அடுப்பை நல்லா சிம்மில் வச்சுக்கோங்க. ஆயில் வந்து நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் சிம்மில் வச்சு நல்லா இதை வந்து குக் பண்ணணும். உள்ளே மாவெல்லாம் இருக்குல்ல, அதையெல்லாம் நல்லா வெந்து வரணும் அப்படின்னா நல்லா சிம்மில் வைக்கணும். ஹையில் வச்சிட்டோம் அப்படின்னா அது வந்து மேலே வந்து கருகி போயிடும், உள்ளே வந்து வேகாது. சிம்மில் வச்சு குக் பண்ணும்போது நல்லா மொறு மொறுன்னு வரும். எல்லாமே ஒரே கலரில் வரும் நல்லா இந்த மாதிரி. இப்போ சூப்பராக நமக்கு ரெடி ஆயிருச்சு. ஒன்றோட ஒன்று ஒட்டாது. நம்ம பாதி அளவு கூட இதில் போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். அதே நேரத்தில் ஆயில் வந்து அதிகமாக குடிக்காது. இப்போ இதே போல் மிச்சம் இருக்கக்கூடிய எல்லாத்தையுமே சேர்த்து நான் பொரித்து எடுத்துக்கிறேன். இப்போ இது கூடவே நீங்கள் லைட்டாக சாட் மசாலா ஆட் பண்ணிவிட்டு கூட சாப்பிடலாம். அப்படி இல்லைன்னா சும்மாவே கூட எடுத்து சாப்பிட்றலாம். இதை வந்து இன்னும் கொஞ்சம் மெலிசாக கூட செஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ இதை செஞ்சுட்டு வெங்காயம், தக்காளி எல்லாம் தொக்கு மாதிரி செஞ்சு இறால் ஃப்ரை பண்ணுவோம்ல, அதே மாதிரி கூட நீங்கள் இதை எல்லாத்தையும் சேர்த்து செய்யலாம். அவ்வளோ அருமையாக இருக்கும்.
இந்த ஹெல்த்தியான இந்த ஸ்நாக்ஸை கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவோட பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.